ராமநாதபுரம் மாவட்டம் ஆயுதப்படை மைதானத்தில் எழுபத்தொன்பதாம் ஆண்டு சுதந்திர தின விழா கொண்டாட்டம். ராமநாதபுரம் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் எழுபத்தொன்பதாம் ஆண்டு சுதந்திர தின விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தேசிய கொடி ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அமைதி, தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தி வெண்புறாக்கள், மூவர்ண பலூன்கள் பறக்கவிட்டார். இதன் பின் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுதாரர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசின் பல்வேறு துறைகள் சார்பில் எண்பது பயனாளிகளுக்கு ரூ எண்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். அரசின் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணிபுரிந்த அலுவலர்கள், பணியாளர்கள் இருநூற்றி இருபத்தி ஒன்பது பேருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். தமிழக காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய எழுபத்தி நான்கு அதிகாரிகள் மற்றும் காவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினார்.
இதில் டிஐஜி மூர்த்தி, எஸ்பி சந்தேஷ், கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திவ்யான்ஷு நிகம், டிஆர்ஓ கோவிந்தராஜூலு, மாவட்ட வன அலுவலர் ஹேமலதா, கோட்டாட்சியர் ராஜமனோகரன், உதவி எஸ்பிக்கள் குணால் உத்தம், ஷரோத், மீரா மற்றும் பார்வையாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் தலைமை செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.